ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்துக்கான ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பாசிட்டிவாக தான் வந்துட்டு இருக்குது. ஸோ maniratnam direction சொல்லிட்டு இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்தாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ படத்துக்கான அந்த எக்ஸ்பெக்டேஷன் விடுறது பார்த்தீங்கன்னா பீக் லெவலில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ ரிவ்யூ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆவரேஜான ரிவ்யூ தான் வந்திருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்டோரியை பொறுத்தளவுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு பெரிய லெவலில் இந்த படத்தோட ஸ்டோரி இருக்காது அப்படின்றது. 100% பார்த்தீங்கன்னா இது பக்கா கேங்ஸ்டர் ஸ்டோரி தான் அப்படின்ற மாதிரி. ஸோ நாயகன் படத்தை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் ஒர்க் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த லெவலில் தான் இருந்துச்சு அந்த ட்ரெய்லர் அப்படின்றது. ஸோ அந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் தான் படத்தோட அந்த அவுட்புட்டே எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரிலீஸ் கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா வேற லெவலு. ஸோ அந்த பார்த்துட்டு படத்தில் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை உள்ள போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ நம்ம maniratnam பொறுத்தளவுக்கு கடந்த சில வருடங்களாகவே படம் பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியாக இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்ட் படத்தில் நடிக்கிற கேஸ்ட் இவங்களை நம்பி மட்டும் தான் படத்தை எடுத்திருக்காரே தவிர ஸோ படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த செக்கச்ச வந்த வானம் அந்த படத்துக்கே எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னு தெரியும். அந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவுலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெனக்கெடவே கிடையாது. ஸோ ஸ்டார் கேஸ்ட்டை மட்டுமே வச்சு அவங்களுக்கு மட்டுமே பில்டப்ஸ் கொடுத்து படத்தில் ஸ்டோரிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்ட்ராங்கே கிடையாது, அதை வச்சு படத்தை முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Kamal sir and STR Trisha ma'am இவங்களை நம்பி மட்டும் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஸோ ஸ்டார் கேஸ்ட்டை நம்பி படம் எடுக்கிறத விட்டுட்டு படத்துக்கான அந்த ஸ்டோரி அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் ஸ்டோரி, சினிமாட்டோகிராஃபி ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்ற மற்ற இப்போ தகவல் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துக்கான அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் எல்லாருமே. பட் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது ரொம்ப ஆவரேஜாக தான் வரும் அப்படின்றது நல்லாவே தெரியுது இந்த ஒரு ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி கர்நாடகா சைடும் பார்த்தீங்கன்னா இப்போ படத்துக்கு அந்த மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்றது வர கிடையாது. ஸோ கமல் சார் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் ஒர்க்கில் தேவையில்லாத வாய் விட்டதுனால இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா சைடும் படத்துக்கு அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்றது தான் வருது. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா சைடு படத்தை ரிலீஸ் பண்ணவே விடல அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ கர்நாடகா பீப்புள் வந்து யார் படத்தை பார்த்தாலும் படம் நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் music work, cinematography work, technical டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு படம் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லெவலில் இருக்காமல் பட்டு ஸ்டோரி மட்டும் தான் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிடலாம் அப்புறமே சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் 5 மந்த் ஃபர்ஸ்ட்லேயே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் எந்த அளவுக்கு ஒரு ரீச் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்துக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் வாட்சபிளாக தான் இருக்கும் இந்த படம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வைஸாக வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. சும்மா நம்ம எஸ்டிஆர் கமல் சாருக்காக போய் படத்தை பார்க்கலாம் அப்புறம் மற்ற நியூஸ் பண்ணிட்டு இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.